ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது SBO, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது ஒரு parttimejob. இதில் ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருந்தால் போதும். Facebook, Instagram, share சாட்டு இதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும். இதில் போஸ்ட் வெளியிட்டு எப்படி நம்மளால் பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. இது ஒரு parttimejob. இது ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற parttimejob இது. இதுக்கு வேறு எந்த முதலீடும் தேவை கிடையாது. தன்னோட உழைப்பினால் முன்னேற முடியும். இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. பங்கு பெற்று பயன்பெறுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பர்.
ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோன்னா சின்ரெல்லா ஸ்டோரி பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி வந்து குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்டோரி. இது பேசிக்கலி வந்து எல்லா சில்ட்ரன்ஸுக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியில் எந்தெந்த கேரக்டர் வருதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன கேரக்டர்னால், சின்ரெல்லாவோட ஃபாதர் சின்ரெல்லா, சின்ரெல்லாவோட சித்தி, அவங்களோட ரெண்டு சில்ட்ரன், அவங்களோட ரெண்டு டாட்ரு வருவாங்க. அதான் இந்த ஸ்டோரியோட கேரக்டர்ஸ். சின்ரெல்லாவோட ஸ்டோரி ஸ்டார்டிங் எப்படின்னா, சின்ரெல்லாவோட அம்மா உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க. சின்ரெல்லாவை வந்து பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு, இது மாதிரி நான் இறந்து போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ரெல்லாட்ட பேசிகிட்டு இருக்கும் போதே அவங்க அம்மா இறந்து போயிடுவாங்க. அவங்க அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாங்க. டெய்லி சின்ரெல்லா வந்து அவங்க அம்மாவோட கல்லறைக்கு போய் அழுவா. அப்புறம் அவங்க அப்பாவும் வெளியூரில் வேலைக்கு கிளம்பி கிளம்பி போவாங்க. சின்ரெல்லா மட்டும்தான் தனியாக இருக்காளே அப்படின்னு நினச்சி அவங்க வந்து இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அவங்க தான் வந்து லத்தீன். லத்தீனுக்கு 2 டாட்டர்ஸ். ஒரு டாட்டரோட நேம் வந்து ஸ்டெல்லா, இன்னொரு டாட்டரோட நேம் வந்து ஃபேண்டி. ரெண்டு பேருமே எப்படி இருப்பாங்கன்னா கொஞ்சம் திமிரு பிடிச்ச மாதிரி சின்ட்ரெல்லாவை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்களாம். ஆனால் லத்தீன் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சின்ட்ரெல்லாவோட ஃபாதர்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் சின்ட்ரெல்லாவை என் பொண்ணை விட பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க அப்பாவுக்கு தெரியும் இது மாதிரி நம்ம பொண்ணை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு. வேறு வழி இல்லாமல் அவங்க அப்பா வேறு வெளியூருக்கு போவாங்களாம். அவங்க அப்பா போனோடனே சின்ட்ரெல்லாவை ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்துவாங்க. அந்த நாட்டில் உள்ள மகாராணி ஆஸ் வந்து அவங்க பையன் ராபர்ட்டுக்கு திருமணம் செய்ய நிறையா ஊர்லேருந்து பொண்ணுங்களை வர வைக்கிறாங்க. எந்த பொண்ணுங்களுமே செட் ஆகாதனால நான் அந்த நாட்டிலே ஒரு அறிவிக்க அறிக்கிறாங்க. ஒரு டேட் கொடுத்துட்டு அந்த விருந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த விருந்துக்கு வரதில் யார் அவங்க பையனுக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறதா மகாராணி அறிவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிப்பாய் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட சிண்ட்ரெல்லாவும் மற்ற 2 சிஸ்டர்ஸும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த விழா நடக்கிற அன்னைக்கு ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. சின்ட்ரெல்லா வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டு இருக்கா. சின்ட்ரெல்லா வந்து அவங்க சித்திகிட்ட கேட்குறா, இது மாதிரி நானும் உங்களோட வரவா அப்படின்னு. அதுக்கு அவங்களோட சித்தி சொல்கிறாங்க, நீ எல்லாம் இந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வர வேணாம், நாங்கள் மட்டுமே போயிட்டு வரோம், நீ ஒன்றும் வர தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த ஸ்டோரி எண்டாகுது. அதாவது பார்ட் 2 வீடியோ நாளைக்கு உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன். Thank you for வாட்சிங்.